வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Thillaiyin Marmangal. நான் உங்கள் தில்லை. இன்னைக்கு நாம பயணிக்க போறது கால இயந்திரத்துல ஏறி ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி. நாம பார்க்க போறது வெறும் களிமண் பானைகளையோ பாழடைந்த கோட்டைகளையோ இல்ல. நாம பார்க்க போறது நம்மை மாதிரியே ரத்தமும் சதையும் கொண்ட மனுஷங்களோட வாழ்க்கைய. அவங்க கண்ட கனவுகள், அவங்க சந்திச்ச துரோகங்கள், அவங்க வாழ்ந்த காதல்கள், அவங்க கட்டுன பேரரசுகள், இது எல்லாத்தையும் தான் நாம இன்னைக்கு அலச போறோம். வரலாறுனா என்னன்னு நினைக்கிறீங்க? வெறும் வருஷங்களையும் போர்களையும் மனப்பாடம் பண்றதா? இல்லவே இல்ல. வரலாறுங்கிறது ஒரு மிகப்பெரிய பாடம். அது நமக்கு கத்துக் கொடுக்கறது ஒன்னே ஒண்ணுதான். மனுஷனோட மனசை விட பெரிய மர்மம் இந்த உலகத்துல எதுவுமே இல்ல. ஒரு நிமிஷம் கற்பனை செஞ்சு பாருங்க. பண்டைய எகிப்தோட நைல் நதி கரையில ஆயிரக்கணக்கான அடிமைகள் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான பிரமிடை கட்டுறாங்க. எதுக்காக? ஒரு மன்னனோட உடலை பாதுகாக்க. அந்த மன்னன் தன்னை ஒரு கடவுளாவே நினைச்சுக்கிட்டான். ஆனா காலம் யார விட்டது? இன்னைக்கு அந்த பிரமிடு இருக்கு. ஆனா அந்த மன்னனோட அதிகாரம், அவனோட பெருமை எல்லாம் காத்துல கரைஞ்சு போச்சு. இதுல இருந்து நாம என்ன கத்திக்கணும்? அதிகாரம் நிரந்தரம் இல்லைங்கிறது தான். இப்ப நாம ரோம் நாட்டுக்கு போலாம். ரோம் சாம்ராஜ்யம் உலகத்தையே நடுநடுங்க வச்ச ஒரு பேரரசு. அவங்களோட சட்டங்கள், அவங்களோட கட்டிடக்கலை, அவங்களோட ராணுவம் எல்லாமே உச்சம். அந்த சாம்ராஜ்யத்தோட மாபெரும் தலைவன் Julius Caesar உலகத்தையே தன் கால் கீழே கொண்டு வந்தவன். ஆனா கடைசியில் அவன் எப்படி செத்தான் தெரியுமா? எதிரிகளால் அல்ல, அவன் நண்பன்னு நம்பின புரூட்டஸாலேயே குத்தப்பட்டான். சாகுற தருவாயில தன் நண்பனை பார்த்து அவன் கேட்டதா சொல்லப்படுற அந்த ஒரு வார்த்தை, நீயுமா புரூட்டஸ், இன்னைக்கும் துரோகத்தோட வலியா நம்ம மனசுல ஒளிச்சுக்கிட்டே இருக்கு. யோசிச்சு பாருங்க, உலகத்தையே ஜெயிக்க முடிஞ்ச ஒருத்தனால ஒரு நண்பனோட துரோகத்தை ஜெயிக்க முடியல. நம்பிக்கைங்கிறது எவ்வளோ சக்தி வாய்ந்தது, அதே சமயம் எவ்வளோ பலவீனமானதுன்னு இது நமக்கு காட்டுது. சரி, துரோகத்தையே பார்த்துட்டு இருக்க வேண்டாம், அன்போட வலிமையை பத்தி பேசுவோம். எகிப்தை ஆண்ட கிளியோபாட்ராவோட கதையை எடுத்துக்கோமே. அவ ஒரு பேரரசி. அவளோட அழகு, அவளோட அறிவு, அவளோட தந்திரம் ரோம் சாம்ராஜ்யத்தை ஆட்டி படைச்சது. அவ மார்க் ஆண்டனி மேல கொண்ட காதல் வெறும் ரெண்டு நபர்களுக்கு இடையிலான காதல் அல்ல, அது ரெண்டு பெரிய நாடுகளோட தலைவிதியே மாத்தி அமைச்ச காதல். தன் காதலுக்காக தான் சாம்ராஜ்யத்தையே பணையம் வச்சா கிளியோபாட்ரா. கடைசியில அவங்க காதல் தோல்வியில முடிஞ்சாலும் அவங்க கதை இன்னைக்கும் காதலோட சக்திக்கு ஒரு அழியாத சின்னமா நிக்குது. அதே மாதிரி நம்ம இந்தியாவுக்கு வருவோம். கலிங்கத்து போர் இந்திய சரித்திரத்துல ஒரு ரத்த கரைபடிஞ்ச பக்கம். அந்த போரை நடத்தின அசோக சக்கரவர்த்தி ஒரு கொடூரமான மன்னனாதான் ஆரம்பத்தில் இருந்தாரு. லட்சக்கணக்கான மக்கள் அந்த போர்ல செத்து மடிஞ்சாங்க. போர்க்களத்துல ரத்த ஆறு ஓடுறத பார்த்த அசோகரோட மனசுல ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு.
நான் என்ன செஞ்சிட்டேன்னு அவருக்குள்ள ஒரு கேள்வி எழுந்துச்சு. அந்த ஒரு கேள்வி அவரை மொத்தமா மாத்துச்சு. அதுக்கப்புறம் அவர் தன் வாழ்நாள் முழுக்க அகிம்சையையும் அன்பையும் தான் போதிச்சாரு. ஒரு கொடூரமான மன்னன் அசோகா த கிரேட்டா மாறினாரு. இது நமக்கு என்ன சொல்லுது? மனுஷன் நினைச்சா எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும் திருந்தி வாழ முடியும். மனசாட்சியோட ஒரு குரல் ஒரு சாம்ராஜ்யத்தோட பாதையே மாத்த முடியும். இப்ப இன்னொரு மாவீரனை பத்தி பார்ப்போம். மாவீரன் அலெக்ஸாண்டர். வெறும் 33 வயசுக்குள்ள அன்றைய உலகத்தோட பெரும்பகுதியை ஜெயிச்சவன். அவனோட கனவு இந்த உலகத்தையே ஒரே குடைக்கு கீழே கொண்டு வரணுங்கிறது. அவனோட வேகம், அவனோட வீரம் எதிரிகளையும் மிரள வச்சது. ஆனா அத்தனை பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டின அவனால மரணத்தை ஜெயிக்க முடிஞ்சதா? திடீர்னு ஒரு மர்ம காய்ச்சல்ல அவன் இறந்து போனான். அவன் செத்த அடுத்த நிமிஷமே அவன் கஷ்டப்பட்டு கட்டின அந்த பேரரச அவனோட தளபதிகளே பங்கு போட்டுக்கிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நாம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நம்ம வாழ்க்கை எவ்வளவு நிலையற்றதுன்னு புரியுது. நாம சம்பாதிக்கிற பதவியோ பொருளோ நம்ம கூட வராது. நாம விட்டுட்டு போற நல்ல பேரும் நல்ல செயல்களும் தான் நிற்கும். இப்போ நான் சொல்ல போற கதை நம்பிக்கையோட உச்சம். சாவித்திரி சத்யவான்னு ஒரு கதை நம்ம புராணத்துல இருக்கு. தன் கணவன் சத்யவான் ஒரு வருஷத்துல இறந்துருவாருன்னு தெரிஞ்சும் சாவித்திரி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அந்த நாள் வந்தப்போ மரணத்தோட கடவுளான யமனே சத்யவானோட உயிரை பறிக்க வந்தாரு. ஆனா சாவித்திரி அவரை விடல. தன் அறிவால, தன் அன்பால, தன் விடாமுயற்சியால யமன் கிட்டயே வாதாடி தன் கணவனோட உயிரை மீட்டுட்டு வந்தா. இது வெறும் கதை இல்ல, இது ஒரு பாடம். உண்மையான அன்புக்கும் மன உறுதிக்கும் முன்னாடி விதியை கூட மாத்தி எழுத முடியுங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. நண்பர்களே, நாம பார்த்த இந்த எல்லா கதைகள்லையும் சீசரோட துரோகம், கிளியோபாட்ராவோட காதல், அசோகரோட மனமாற்றம், அலெக்சாண்டரோட வீழ்ச்சி, சாவித்திரியோட நம்பிக்கை, இது எல்லாத்துலயும் ஒரு பொதுவான விஷயம் இருக்கு. அதுதான் மனித உணர்ச்சிகள். பேராசை, அன்பு, துரோகம், நம்பிக்கை, வீரம், இது எல்லாமே அன்னைக்கும் இருந்துச்சு, இன்னைக்கும் இருக்கு. அவங்க வாழ்ந்த கோட்டைகள் இடிஞ்சு போயிருக்கலாம், அவங்க பயன்படுத்தின வாள் துருப்பிடிச்சு போயிருக்கலாம். ஆனா அவங்க விட்டுட்டு போன கதைகளும் அது நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடங்களும் இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கு. நாம ஏன் இந்த கதைகளை தெரிஞ்சுக்கணும்? ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒரு போர் நடந்துகிட்டு தான் இருக்கு. சில சமயம் நாம அலெக்ஸாண்டர் மாதிரி ஜெயிக்கிறோம், சில சமயம் சீசர் மாதிரி துரோகத்தை சந்திக்கிறோம், சில சமயம் அசோகர் மாதிரி நாம செஞ்ச தப்ப நினைச்சு வருத்தப்படுறோம். ஆனா முக்கியமானது என்னன்னா, ஒவ்வொரு தடவை விழும்போதும் நாம எப்படி எழுந்து நிக்கிறோங்கிறது தான். Varalaru நமக்கு என்ன சொல்லுதுன்னா, எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யமா இருந்தாலும் அது ஒரு நாள் விழும்.
எவ்வளோ பெரிய வீரனா இருந்தாலும் அவனுக்கும் ஒரு நாள் மரணம் வரும். ஆனால் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை, அவங்க எடுத்த முடிவுகள், அவங்க காட்டின அன்பு, அவங்க செஞ்ச தியாகம், இதுதான் காலத்துக்கும் நிற்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கலாம், எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கலாம். ஆனா ஒரு நிமிஷம் இந்த கதைகளை நினைச்சு பாருங்க. மரணத்துக்கிட்டேயே போராடின சாவித்திரியை நினைச்சு பாருங்க. ரத்த களரியிலிருந்து அன்பின் பாதைக்கு மாறின அசோகரை நினைச்சு பாருங்க. உங்களுக்கும் அந்த சக்தி இருக்கு. உங்க கதைய நீங்க தான் எழுதணும். நீங்க ஒரு பேரரசா இருக்கலாம், இல்ல ஒரு மாவீரனா இருக்கலாம். ஆனா உங்க கதையோட முடிவு உங்க கையில தான் இருக்கு. இந்த கதைகள் உங்களுக்குள்ள ஒரு சின்ன பொறிய உண்டாக்கணும்னு நான் நம்புறேன். உங்களை நீங்களே யாருன்னு திரும்பி பார்க்க வைக்கணும்னு நம்புறேன். இந்த வரலாற்று பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Thillaiyin Marmangal சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமா குழுவில் சேர, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற மர்மங்களும் கதைகளும் உங்களை வந்து சேரும். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான மர்மத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் கதையின் நாயகனாக நீங்கள் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.